பாட புது புதுமெட்டை கட்டியான போறேன் இந்த இடக்கு என்ன இங்க உட்காந்துருக்கு அம்மா அம்மா பால் காரன் வந்திருக்கம்மா ஏன்டா வாசல்ல நான் வாட்ச்மேன் மாதிரி உட்கார்ந்து இருக்கிறேன் என்னமோ அடி தொண்டையில இருந்து அம்மா அம்மானு கத்துறியே என்ன பாத்தா மனுஷன் மாதிரி தெரியலயே மனுஷனுக்கு தெரிஞ்சு என்னங்க பண்றது இப்படி முப்பது வருஷமா மாமனார் வீட்டுல உட்கார்ந்து கூச்சமே இல்லாம ஓஜிச்சோறு திங்குறீங்களே உங்கள கூப்பிட்டா என்ன கூப்பிட்டாட்டி என்னடா தமிழ்கடா டேய் பால் பாண்டி உனக்கு ஏன் மேலே ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா பாயில் அடி மூக்கில் அடி நெஞ்சில் அடி கால்ல அடி ஆனா என் தன்மானத்தை நீ டச் பண்ணினே பிச்சு புடுவா பிச்சு படுவா ஏங்க காலையிலே பால் காரன் ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க புராணத்தை அது ஒண்ணு இல்ல அவன் கரந்ததே கால மாட்டு பாலா இல்ல பசு மாட்டு பாலான்னு வேளாவரியா விசாரிச்சிட்டு இருக்கேன் ஏறுமே ஏறும பால்னு சொன்னேன் புடிங்க ஓ இந்த வீட்ல இவருக்கு காபி பால் பாண்டி கொழுப்பு தானே வந்தமா பால கரகரன்னு கரந்தமா குடுத்தமான்னு போக மாட்டியா நீ ஏமா கன்சூமர் கோர்ட் உள்ள இருக்காரா டேய் பால் பாண்டி என் பிள்ளை என்ன உனக்கு அவ்வளவு இலக்காரமா போயிருக்கான் ஜாகிங் வந்துருவான் உட்காந்துக்கார

இவன் ஒரு டைப்பா உட்காந்து கறக்கும் போதே எனக்கு ஒரு டவுட் வந்துச்சு ஐயா சொல்லுங்க நீங்களும் சொல்லுங்கய்யா வருது

இந்த ஒரு தடவ உன மன்னிப்பா அஞ்சாறு பிள்ளைகள பெத்து வச்சுக்கிட்டு அவஸ்தப்படுறான் இனிமே தப்பு பண்ணான்னா நானே கன்சூர் கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போயிட்டேன் நீங்க மாதிரி பசங்களை சும்மா விடப்படும் அவன் கிடக்குறேன் நீ வா ஆபீஸ்க்கு நேரமா வச்சு பா என்னமோ பெருசா வெடிக்க போகுதுன்னு நினைச்சேன் கடைசியா பிசு பிசுத்து போச்சு ஆரம்பிச்சிட்டாரு முதல்ல காதல சொருக்குங்க அரவிந்தசாமி

இது உங்க ஒய்பா இல்ல வைஃபா சரி சரி இழிக்காத வைப்பு தானே இவெல்லாம் இருக்கிற இடத்துல ஒரிஜினல் இருக்குமா இருக்கும் சரி உங்க எக்ஸ்பீரியன்ஸ் மை எக்ஸ்பீரியன்ஸ் எஸ் மை கிராண்ட் ஃாதர் வைஜயந்திமலா காஸ்டியூமர் மை ஃபாதர் நாட்டிய பேரோடி பத்மினி காஸ்டியூமர் அயம் ஆப்ரஸ் போர்டர் ராமராஜில் இருந்து புல் ட்ரெஸ் போர்டர் ஐஸ்வர்யா ராய் வரைக்கும் காஸ்டியூமர் நீங்க காஸ்டியூமர் என்ன ஆதாரம் குட் குவெஸ்டன் கேட் திஸ் இஸ்

நானும் டெய்லி இந்த ரூட்ல வர இந்த ஆள் மட்டும் தான் இப்படி தகராறு பண்ணிட்டு இருக்காங்க யோ எடியா சொல்ற இப்ப குடுக்க முடியாதியா என்ன பண்ணு என்ன பண்ணுவனா உன் பேர் என்ன தண்டபாணி இருடா பண்ற தண்டபாணி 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 நடத்துனராக பணிபுரியும் திரு தண்டபாணி அவர்கள் பொதுமக்களின் ஊழியர் அவர் பணிபுரியும் பேருந்தில் பிரயாணம் செய்த திரு சிவராமகிருஷ்ணனுக்கு மீதி ஐம்பது பைசாவை தர முடியாது என கூறி அவதூறாக பேசி அவரை அவமானப்படுத்தி அவமானப்படுத்தியுள்ளார் கடந்த ஒரு வார காலமாக திரு சிவராமகிருஷ்ணன் தனது பணிக்கு செல்லாமல் மன உளைச்சலுக்கு ஆளாகி உள்ளார் அவரது பாதிப்புக்கு ஈடாக திரு தண்டவாணி அவர்கள் ரூபாய் நான்கு ஆயிரமும் மீதி தொகை ஐம்பது பைசாவையும் உடனே செலுத்த வேண்டும் என கூறி தீர்ப்பளிக்கிறேன் நான் இந்த ரூட்ல டெய்லி வரேன் நீ ஒரு கண்டக்டர் எப்படி தப்பு பண்ணிட்டு இருக்க இங்க பாரு கண்டக்டரா இருந்தவங்கள எந்த ரேஞ்சில இருக்காங்க தெரியுமா எல்லா அவங்க நேர்மையால அத பார்த்தாவது கத்துக்க மூஞ்சிய பாரு ஹலோ வாட்ஸ் தி டைம் கைல வாட்ச் இருக்கல பின்ன வாட்ஸ் தி டைம் ஃபோ தேங்க் ஏ ரனி हां उने நைட் நான் வந்து பிக்கப் பண்ணுமா ஆமா காயத்ரி மறந்தறாத मिडநைட்ல பாடு ப்ராப்ளம் ஆயிடும் ஆமா நீ ஷோபக வர இல்ல இல்லப்பா எனக்கு ஆபீஸ் முடிரறதுக்கே 9:00 ஆயிடும் நீ உன பண்ண ப்ரோகிராம் முடிஞ்சதுல வெயிட் பண்ணு நான் பிக்கப் பண்ணிக்கிறேன் சரி باي ஓகே பை ஐ ஹிப் மிடில் ஹிப் கட் கட் ஒரிஜினல் பார்த்தாலே போர் அடிக்குது

எந்த கோஷ்ட் போனாலும் என்ன ஜெயிக்க முடியாது நான் ஒரு கருப்பு சரித்திரம் இந்த கருப்பு சரித்திரம் சொல்ல மறந்த கதை இந்த உடான்செல்லாம் ஏன் கட்ட விடாத ரேஷன் கார்டு இல்லன்னா படுவா நீ ஊருக்குள்ள இருக்க முடியாது கார்ப்பரேஷன் காரை தொலை தொர்த்தி அடிப்பான் போடா ஜனங்க ஏமாந்துருக்க நேரமா பாத்து எதையாவது சொல்லிட்டு ஓடி போயா சிறோமா பாத்தி பாய் இவரு லண்டன் ரிட்டர்ன் இவ நீங்க வேணா பாத்தியிலதான் மீட் பண்ணுவாரு போறம் போக போட்டரு வாங்கி ஆளு கொஞ்சமா நக்கிடு திரியுங்க அபரசுராமன் இந்த ஆயிரம் ரூபாய் இருக்குன்னு சொன்னீங்கல்ல நோட்டா அது முழு ஐநூறு நோட்டா தான் இருக்கு பாருங்க போங்க பார்ட்டி எட்டு மணிக்கு